உங்களில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஆம்கோல் வந்து எப்படி தைச்சாலுமே எனக்கு சுருக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே கட்டிங்கில் தான் அதுங்க. கட்டிங் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக சுருக்கு வராது. எல்லோரும் சொல்கிறத நீங்கள் சொல்லாதீங்கன்னு சொல்லாதீங்க. ஆக்சுவலாகவே இப்போ ஆம்கோல் கிட்ட பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 1.25 இன்ச்சு வச்சு கர்வ் போடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எப்படி போட்டாலும் கண்டிப்பாக அந்த சுருக்கு வரும், துணி தூக்கிட்டு தான் வரும். படிஞ்ச மாதிரி வரணும் அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து நானுமே வந்து இப்போ அந்த ஆம்கோல் அந்த ஸ்கொயர் பாக்ஸ் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதில் பாதி பாதி எடுத்து கட் பண்ணணும்னு நானே சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து தப்புங்க, அப்படி வரக்கூடாது. இப்போ மேலே வந்து ஆம்கோல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆம்கோல்லேருந்து 2 இன்ச்சு இறக்கம் பண்ணணுங்க. சரியா பாருங்கள், இந்த மாதிரி 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு டாட் மாதிரி போட்டு அந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து 1 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க அந்த சைடுலேருந்து. ஓகேங்களா? மார்க் பண்ணி அதை மட்டும் கர்வ் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நிறைய பேர் நீங்கள் வந்து எந்த பழகிற இடத்துலையா இருக்கட்டும், எந்த டைலராக இருக்கட்டும், கண்டிப்பாக உண்மையான இது வந்து யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து மனசாட்சியோடு உங்களுக்கு பழகணும், நான் கற்றுக்கிட்டதை எல்லாத்துக்கும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு தான் நான் அந்த இது சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? நானும் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதுலேருந்து ஆஃப் ஆஃப் எடுத்து வரையணும், கர்வ் போட்டோம்னா வருங்கிறத நானும் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஆனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், ஒரு சின்ன சுருக்கும் கூட இல்லாமல் அப்படி ப்ளைனாக ப்ளவுஸ் வந்து வரும். சரிங்களா? இந்த டிப்ஸ் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க புதுசாக பார்க்குறவங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் கட்டிங் போகிறேன், அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.